ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும், ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நாகரிகமான குணம், பயங்கரமான ஒரு ஒழுக்கமான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், பயங்கரமான கலைகளை விரும்பக்கூடிய குணம் யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா இது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசினால குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. வருமானம் அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. கலை இசை நாட்டம் அதிகமா இருக்கும் ரிஷபராசி என்பது. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிடத்தில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இப்ப புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா, இதுக்கான பதிவு தான். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுல கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ஸ்ட்ரெயிட்டா.
அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு இந்த புரட்டாசி மாசத்துல ஃபுல்லாவே. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து 5ஆம் பாவத்துல புதன் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது துலாம் ராசியில சஞ்சார செய்வார். 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சார செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சார செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா ரிஷப ராசியை பொறுத்தவரை 23ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங்கள் இருக்கு. யாருக்கு ஜாதகத்துல சுக்கிரன் கேது நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நல்ல யோகம் உண்டு. இந்த கேந்திர யோகங்கிறது 4ஆம் இடத்துல சுக்கிரன் தான் திக்பலம் ஆவார். அப்ப நிறைய ஒரு பலத்தை உங்களுக்கு கொடுப்பார். 100க்கு 200% நல்ல பலனை கொடுப்பார். அது இல்லாம புதன் சூரியன் உச்சத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயம் இந்த புரட்டாசி மாசத்துல நம்ம காரியத்தை ஜெயிச்சுக்கணும். 23ஆம் தேதிக்குள்ள எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நம்ம அதை ஜெயிக்க தான் நம்ம முயற்சி பண்ணணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மா கொடுப்பார். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வரும். கரெக்டா 16ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பயிற்சி ஆகி 6ஆம் இடத்துக்கு போவார். அடுத்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சுக்கிர பகவான் வந்து 5ஆம் பாவத்துல வந்து நீசமாகிறார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு உடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது பொதுவா பெருமாளுக்கு உகந்த மாசம். அதாவது பெருமாளுடைய அனுகிரகம் எப்போதுமே யாரா இருந்தாலும் சரி சனிக்கிழமை போயிட்டு பெருமாளை வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல மட்டும் ரொம்ப விசேஷமா இருக்கும். இறந்தவங்களுக்கு மெயினா திதி கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அந்த புரட்டாசி மாசம் யாருக்கெல்லாம் நம்ம இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ இந்த மாசம் நம்ம இந்த மகாலய புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு அமாவாசை காலமாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் வழிபாடு கூட பண்ணக்கூடிய மாசம் தான் இந்த மாசம். அடுத்து நவராத்திரிக்கு உகந்த மாசம் இந்த மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப பாருங்க, இந்த புரட்டாசி மாசத்துல நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்குது. கிரக அமைப்பு பார்க்கும்போது நல்ல ஒரு பக்காவா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல கிடையாதுங்க, நல்ல ஒரு அமைப்புல இருக்குது. நல்ல தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம்தான், உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது மட்டும் பாத்துக்குங்க. கேது பகவான் நல்லா இருக்காரா, சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா மட்டும் பாத்துக்குங்க. இப்ப டைமிங் சூப்பரா இருக்கும். சுக்கிரன் கேது யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ இப்ப இந்த வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசம் சூப்பரான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. ஏன்னா வருமான கிரகம் உச்சத்துல உட்காந்துருக்குங்க. ஏன்னா கடன் பகையா இதுக்கு முன்னாடி வருமானமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னவங்க அனைவருக்குமே இப்போ ஒரு நல்ல நேரம் இருக்குது. ஏன்னா கண்டிப்பா நீங்க பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா புதன் வக்கரத்துல இருந்தார், கண்டிப்பா 2 மாசம் நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி 60 நாள் கொஞ்சம் கஷ்டத்தை நீங்க பார்த்துருக்கணும். இப்ப எல்லாமே பார்க்க மாட்டீங்க. இந்த புரட்டாசி மாசம் எல்லாமே தமிழ் மாசம் நல்ல ஒரு அமைப்பான ஒரு மாசமா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு புரட்டாசி மாசம் கரெக்டா தமிழ் மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வரை எந்த ஒரு காரியம் வந்தாலும் நீங்க இறங்கி செய்யணும், பாத்துக்கோங்க. எது வந்தாலும் சரி உங்க பக்கம் ஒரு வெற்றிகளை தான் வரும், தோல்விக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல 10ஆம் இடத்த பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை அவர் பார்க்கிறார். அப்ப நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. அதனால நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல இப்ப நடக்கக்கூடிய மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம், பாத்துக்கோங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்தை விட நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கண்டிப்பா ரிஷப ராசிக்காரர் தான். இப்ப ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்துங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாருங்களேன், இந்த சுக்கிரபகவான் வந்து பகை வீட்டுல கடகராசியில இருக்கும்போது 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்துல நிறைய செலவு கொடுத்துட்டாரு. வண்டி வாகனம் ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல செலவு இருந்திருக்கும் பாருங்க. யாராச்சும் நீங்க வண்டி வச்சிருக்கீங்க, வாகனம் வச்சா அதுல ரிப்பேர் வந்திருக்கும். இல்ல அம்மாவுடைய உடம்புல ஒரு சில பிரச்சனை வந்திருக்கும். இல்ல ஒரு அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அலைச்சல் எப்படி அதிகமா இருக்கும்? இல்ல இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க பார்த்திருப்பீங்க. இல்ல வீட்டுல குடும்பத்துல நிறைய செலவு பண்ணிருப்பீங்க. இப்ப வீடு பால் காய்ச்சறதோ, வீடு செலவு பண்றதோ, இது மாதிரி ஒரு சுப செலவு பண்ணிருப்பீங்க. ஒரு இடம் வாங்குறதோ, இது மாதிரி ஒரு செலவுகள் நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும். கடன் நீங்க வருமானம் சேலரி வாங்குறீங்க, அதுக்கேற்ற பட்ஜெட், அதுக்கேற்ற செலவுகள் டபுளா கொடுத்துருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் சரி, நிறைய பேருக்கு ஒரு மனக்குழப்பம் சரி, வருமான இன்கம் சரி, படிப்புகளிலும் சரி, நிறைய பேருக்கு வேலை தேடுறாங்க, இன்னும் நிரந்தரமான நான் ஒரு நல்ல வேலை கிடைக்காம ஒரு தடுமாற்றத்துக்கு போறதும் சரி, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். இப்ப ஏன் நல்லது நடக்குதுன்னா உங்களுக்கு சூரிய பகவான் நல்லா 5ஆம் இடத்துல இருந்து சூப்பரா உங்களுக்கு உட்காந்துருக்காரு. புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப பொருளாதார வருமானம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் பலனை நம்ம என்ன சொல்லலாம் தெரியுமா? எப்படிப்பட்ட ஒரு வழக்கு இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல வழக்குக்குள்ள கிரகம் உங்க விதி ஜாதகம் நல்லா இருந்தால், அதாவது புதன் நல்லா இருந்தால், இப்ப எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் இப்ப சாதகமா வந்துடும். அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, பாட்டியோட சொத்து, எந்த சொத்தா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். இந்த புரட்டாசி மாசம் மட்டும் இதை எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது நடக்கும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல முடிவு பண்றது, வாங்குறது, பண்றது எல்லாமே இந்த மாசத்துல நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாசம் பண்ணி ஐப்பசி மாசத்தை நீங்க நல்லா தாராளமா எடுத்துக்கலாம். நீங்க எந்த பேங்க்லாலும் லோன் கேட்டு பாருங்க. கரெக்டா 16ஆம் தேதிக்கு அப்புறம் போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கு கடன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. அது தனியார் பேங்கோ இல்ல கவர்மெண்ட் பேங்கோ எப்படி ஒரு பேங்கா இருக்கட்டும். ஏன்னா 6ஆம் இடத்துல புதன் போய் நேரா அவர் பாக்குறது 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்கலாம் பயங்கரமான ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க தான் அவர் பார்ப்பார். வெளிநாடு, வெளியூர், இங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே ஒரு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொண்டு போயிருவார். அப்ப தைரியமா நீங்க இறங்கி வேலை செய்யுங்க, உங்களுக்கு பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிப்பு தான். ஓப்பனா சொல்ல போனா இன்னும் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடையாது. நண்பர்கள் ஜாமீன் போட்டு திருமணத்துல வாழ்க்கையில நண்பர்கள் கூட்டாளி ஒரு பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, திருமணத்தை தடை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்தீங்க, இனிமே எடுக்க மாட்டீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணத்துல ஒரு அனுகூலம், கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்புகளில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கணும். ரிஷபராசியை பொறுத்தவரை நண்பர்கள், கூட்டாளி, திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே இருக்காது. கொஞ்சம் நல்ல பலனை நீங்க பார்க்கலாம். ஏன் பார்க்கலாம்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல 10ல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ராகுடைய நட்சத்திரத்துல அந்த செவ்வாய் பகவான் போறாரு. எப்ப போறாருன்னா கரெக்டா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் சுவாதியில போறதுனால நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துருவாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்துல ஒரு தடைகள் நீங்கிரும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா உண்டு. அடுத்து வெளிநாடு வெளியூர்ல போய் படிக்கிறீங்கன்னா அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். நிறைய பேருக்கு அரசியல் அரசாங்கத்துல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. புதுசா தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி பண்ணலாம் இப்ப இந்த நேரம் மட்டும்.
ஏன் காரணம்னா ஒரே விஷயம் தான், ஒண்ணும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல குரு புனர்பூசணத்துல போறாரு, அது குருவோட சாரம். அடுத்து ராகு 10ல ஒரு ராகு, 10ல ஒரு பாவி இருக்காரு, அவரும் குருவோட சாரத்துல போறாரு, சூப்பர். அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான் தொழிலுக்குள்ள அதிபதியும் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க மட்டும் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. லாபம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. யாருடைய ஜாதத்துல இந்த 3 கிரகம் யாருக்கு நல்லா இருக்கோ, அதாவது ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் நல்லா இருந்தா தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் இப்ப உண்டு. தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, மருத்துவர்கள், அடுத்து காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்க அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வரும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்னா சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு எடுத்து பாருங்க, இப்ப அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க. இந்த புரட்டாசி மாசத்துல கண்டிப்பா எல்லா கிரகம் குரு சாரத்துல போறதுனால கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரத்துல வரக்கூடிய நட்சத்திரமே கார்த்திகை நட்சத்திரத்துல பாருங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுவுமே தன்மானத்தோட தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் இவங்கள்ட்ட இருக்கும். இப்ப பாருங்க, அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, அரசியலை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமான நேரமா இருக்கு பாருங்க. ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை கிடைக்கல வேலை கிடைக்கும், தொழில ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்துல கடன் பிரச்சனை தீரும், நல்ல அரசியல் அரசாங்கத்தை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு பக்காவாமே. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க, நாகரிகமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. கலை, இசை, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா ஒரு அமைப்பா அமைச்சு கொடுத்துருவாரு அந்த புரட்டாசி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு பிடிவாத குணம் நிறைய இருக்கும். எல்லாமே ஒரு போட்டி போராட்டம் தடைகளை தனித்து ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய உண்டு. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது நல்லா பாருங்க, இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நல்ல காரியம், நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.